கையில் என்ன வச்சுருக்கீங்கன்னு கேட்குறீங்க, வேல் வச்சுருக்கு. எதற்காக கையில் வேல் வச்சுருக்கீங்கன்னு கேட்குறீங்கன்னா, தைப்பூசம் இருக்குது பார்த்தீங்களா? தைப்பூசம் அப்படி என்ன தெரியுங்களா? தைப்பூசம் முருகருக்கு ரொம்ப சி சிறப்பான நாள். அதே மாதிரி வள்ளலாருக்கும் ரொம்ப சிறப்பான நாள். வள்ளலார் கோயில் போகும்போது, வடலூர் போயிருக்கும்போது நமக்கு வந்து தைப்பூசம் அங்கே போய் பார்த்தாலும் ஓகே, நம்ம இருக்கிற இடத்துல நம்ம உள்ளுக்குள்ளே உட்காந்து பார்த்தாலும், அதாவது வெளியில் பார்த்தாலும் ஓகே, நம்ம உள்ளுக்குள்ளே உட்காந்து பார்த்தாலும் அது சிறப்பு தான். அடுத்த ரொம்ப ரொம்ப சிறப்பானது எதுன்னு கேட்டிங்களா, பார்வதி அம்மா சூரபத்மனை அழிப்பதற்காக முருகருக்கு வேல் கொடுத்தனால தான். ஒரு வெள்ளிக்கிழமை செஞ்சுக்கிட்டே வாங்க. யாரோட வாழ்க்கை முன்னேறதுக்குன்னு கேட்குறீங்களா, நம்மளோட வாழ்க்கை முன்னேறதுக்காகத்தான். நம்ம வாழ்க்கை முன்னேற முன்னேற நம்ம தானே சந்தோஷமா நிம்மதியாக ஜாலியாக ஹாப்பியாக இருக்குது சொல்லிக்கிட்டே பூஜை பண்ணுங்க. சிலருக்கு டவுட் இருக்கும், வேல் வச்சு வீட்டில் பூஜை பண்ணலாமா, வீட்டில் பூஜை பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க, ஒரு சிலர் பண்ணலான்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா, வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. கையில் என்ன வச்சுருக்கீங்கன்னு கேட்குறீங்க, வேல் வச்சுருக்கு. எதற்காக கையில் வேல் வச்சுருக்கீங்கன்னு கேட்குறீங்கன்னா, தைப்பூசம் இருக்குது பார்த்தீங்களா? தைப்பூசம் அப்படி என்ன தெரியுங்களா? தைப்பூசம் முருகருக்கு ரொம்ப சி சிறப்பான நாள். அதே மாதிரி வள்ளலாருக்கும் ரொம்ப சிறப்பான நாள். வள்ளலார் கோயில் போகும்போது, வடலூர் போயிருக்கும்போது நமக்கு வந்து தைப்பூசத்தன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ஏழு திரையை விளக்கி அந்த தீபம் காமிப்பாங்க, ஒளி ஒளி பார்க்கணும்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக வள்ளலார் சொன்னது வந்து ஏழு திரையை நீக்கணும். எங்கன்னு கேட்டால் வெளியில் கிடையாது, நமக்குள்ளே இருக்கக்கூடிய திரையை நீக்கணும். ஏழுனா ஏழு சக்கரங்கள் அதை நீக்கணும். நீக்கணும் அப்படின்னா எடுக்கணும் கிடையாது. பல எமோஷன் ஃபீலிங் இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு சக்கரத்துக்கும் ஒரு ஒரு எமோஷன் ஃபீலிங், ஒரு ஒரு இரு உணர்வுகள் இருக்குது. அந்த ஏழு சக்கரங்களையும் சரி பண்ணி நம்ம பார்க்கும்போது, அதை கிளியராக பார்க்கும்போது நமக்கு அந்த தீபம் தெரியும். நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்மா ஒளியை நமக்கு தெரியும்ன்றது அவரோட கான்செப்ட். அது நம்ம அங்கே போய் பார்த்தாலும் ஓகே, நம்ம இருக்கிற இடத்துல நம்ம உள்ளுக்குள்ளே உட்காந்து பார்த்தாலும், அதாவது வெளியில் பார்த்தாலும் ஓகே, நம்ம உள்ளுக்குள்ளே உட்காந்து பார்த்தாலும் அது சிறப்பு தான். அடுத்த ரொம்ப ரொம்ப சிறப்பானது எதுன்னு கேட்டிங்களா, பார்வதி அம்மா சூரபத்மனை அழிப்பதற்காக முருகருக்கு வேல் கொடுத்தனால தான் தைப்பூசம். அப்போ தைப்பூசம்னால் அவ்வளோ சிறப்பான நாள். சரி, சூரபத்மனை அழிக்கிறதுக்கு முருகருக்கு கொடுத்தாங்க, நம்ம எதுக்கு வாங்கி வச்சு பண்ணணும்? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சூரபத்மனை அழிக்கிறதுக்காக தான். நம்ம கிட்ட யாருங்க சூரபத்மன்? எங்கள் வீட்டு பக்கத்தில் யாரும் அந்த மாதிரி இல்லைன்றீங்களா? நமக்குள்ளே இருக்கிற சூரபத்மனை முதல்ல அழிக்கணும்ல. கோபம், சோகம், துக்கம், பொறாமை, காழ்ப்புணர்ச்சி, வெறுப்பு எவ்வளோ இருக்குது நமக்குள்ள. மற்றவங்களை பற்றி குறை சொல்கிறது, நம்மளை பற்றி நம்ம குறையா நினச்சிக்கிறது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. சூரபத்மனை யார்? ஒரு தப்பு பண்ணுறவர், இல்லை மற்றவங்கள நிம்மதியாக வாழ விடாதவர். இப்போ நம்மளை மா நிம்மதியாக வாழ விடாத விஷயங்கள் எது இவ்வளோ இருக்குல்ல நமக்குள்ள. இதை அழிப்பதற்காக நம்ம வேல் பூஜை பண்ணுவது மிகவும் மிக சிறப்பு. சரிங்களா? இப்போ பார்வதி அம்மா முருகருக்கு கொடுத்தாரு. இப்போ நீங்களும் வாங்கிக்கோங்க, நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது இந்த வேல். இந்த சைஸில் வந்து வேல் வந்து நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. சரிங்களா? இது நீங்களும் வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு என்ன பண்ணுங்கள், தைப்பூசத்துலேருந்து ஒரு தைப்பூசத்தில் ஆரம்பிப்போம். அப்புறம் ஒரு ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் நம்ம வேல் பூஜை பண்ண ரொம்ப ரொம்ப சிறப்பு. பால், தயிர், பன்னீர் இதெல்லாம் போட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு நல்லா க்ளீனாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு சந்தனம் கூட அபிஷேகம் பண்ணலாம். சந்தன அபிஷேகம்லாம் பண்ணலாம். பண்ணிவிட்டு சந்தன குங்குமம் வைக்கணும். சந்தனம் குங்குமம்லாம் வச்சு ஒவ்வொரு வாரமும் நம்ம பூஜை பண்ண பூஜை பண்ண பூஜை பண்ண நமக்குள்ளே இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயங்கள்லாம் வெளியில் ஓடி போயிட்டு, இதில் என்ன தெரியுங்களா ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுங்களா? நமக்குள்ளே இவ்வளோ பேர் இருக்காங்கன்றது நமக்கு தெரியாது. கோவம் சோகம், ஆமாம் நான் எங்கே கோவப்பட்டேன், நான் நியாயமாக தான் நான் கோவப்பட்டேன், பொறாமலாம் நான் படமாட்டேங்க அப்படின்னு நமக்கே தெரியாமல் நமக்குள்ளே இருக்கக்கூடிய பல விஷயம் நம்ம வாழ்க்கையை தடுத்துக்கிட்டு இருக்கு. இதை வதம் பண்ண வேண்டும். நம்மளால் நம்ம ஒத்துக்கிறோமோ இல்லையோங்க, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி, நமக்குள்ள இருக்க தேவையில்லாத எண்ணங்கள், எண்ண அலைகள் எல்லாமே வெளில போயிடும். பூஜை பண்ணுங்க. அது முக்கியமாக தைப்பூச தண்ணிக்கு ஆரம்பித்தா ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? தைப்பூச தண்ணிக்கு அபிஷேகம் பண்ணி நீங்கள் எல்லாமே அலங்காரம் பண்ணிவிட்டு ஆஸ் யூஷுவல் பூஜை பண்ணுங்க. சரிங்களா? பூஜை பண்ணி ஒரு ஒரு வெள்ளிக்கிழமை செஞ்சுக்கிட்டே வாங்க. யாரோட வாழ்க்கை முன்னேறதுக்குன்னு கேட்குறீங்களா? நம்மளோட வாழ்க்கை முன்னேறதுக்காகத்தான். நம்ம வாழ்க்கை முன்னேற முன்னேற நம்ம தானே சந்தோஷமா நிம்மதியாக ஜாலியாக ஹாப்பியாக இருக்க முடியும். ஏற்கனவே எங்கள் வீட்டில் வேல் இருக்குங்க, பூஜை பண்ணலாமா? தாராளமாக பண்ணுங்க. இல்லைங்க எங்கள் வீட்டில் வேல் இல்லை, உங்ககிட்ட வாங்கிக்கலாமா? தாராளமாக. உங்கள் நேம் டேட் ஆஃப் பர்த்லாம் கொடுத்துட்டு அதுக்கான அமௌண்ட் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்காக ஒன் ஆர் டூ டேஸ் இதை வச்சு பூஜை பண்ணி அதுக்கப்புறம் உங்களுக்காக எனர்ஜைஸ் பண்ணி உங்களுக்காக ஸ்பெஷலாக எனர்ஜைஸ் பண்ணி உங்களுக்கு அனுப்பப்படும். நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சு இதை பூஜை பண்ண பூஜை பண்ண உங்களோட சக்தி உயர்வது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டோட சூழ்நிலை மாற ஆரம்பிச்சு உங்கள் வீட்டோட சக்தியும் உயர ஆரம்பிச்சு சூப்பராக வர ஆரம்பிப்பீங்க. பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆக ஆரம்பிக்கும். உங்களுக்கு தேவையான பொருளெல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்குங்க. முதல்ல நிம்மதியாக இருக்கலாங்க. அதாங்க வாழ்க்கையில் தேவை. மகிழ்ச்சியாக நிம்மதியாக ஜாலியாக இருக்கலாங்க. சரிங்களா? இதெல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். யார்? முருகன் அருளால். ஓகேங்களா? தைப்பூசத்தன்னைக்கு இதை நீங்கள் வேல் அபிஷேகம் பண்ணுங்க. உங்ககிட்ட வேல் இருந்தால் அதுவும் முக்கியமாக அபிஷேகம் பண்ணும்போது அதுக்கப்புறம் பூஜை பண்ணும்போதும் முருகரோட மூலமந்திரம் சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இதை சொல்லிக்கிட்டே பூஜை பண்ணுங்க. சிலருக்கு டவுட் இருக்கும், வேல் வச்சு வீட்டில் பூஜை பண்ணலாமா, வீட்டில் பூஜை பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க, ஒரு சிலர் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா வேல் வச்சு பூஜை பண்ணலாம். சுத்தபத்தமாக இருக்கணும். சாமி ரூமில் விட்டு சுத்தபத்தம்னா என்னன்னு கேட்குறீங்களா? முதல்ல மனசு தெளிவாக இருக்கணும். கோபம், சோகம், துக்கம், மற்றவங்க மேலே வெறுப்பு, இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் மனசில் தெளிவு இருக்க வேண்டும். இதுதான் முதல் சுத்தம். அதுக்கப்புறம் தான் பீரியட்ஸான பெண்கள் வரக்கூடாது, ஆண் பெண் சேரக்கூடாது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் ஃபிசிக்கலாக வரக்கூடிய சுத்தம். இதெல்லாம் இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயம். ஆனால் செயற்கையாக நம்ம பண்ணுற வேலை கோபம், சோகம் இதெல்லாம் வந்து நமக்கு நம்ம செயற்கையாக பண்ணக்கூடியது. இதுதான் முதல்ல மனசு சுத்தமாக இருந்தாலே போதுங்க. அப்போ உங்கள் மன சரி இன்னொன்று கேட்பீங்க, அப்படிதான் நாங்கள் இல்லையே, நாங்கள் தான் சண்டை போட்டுட்ருக்கோமே, இப்போ எப்படி வீட்டில் வேல் வச்சுக்கிறது? வீட்டில் வேல் வேல் வைங்களேன், உங்கள் மனநிலை மாற ஆரம்பிக்கும். பொறுமையாக இருக்க ஆரம்பிப்பீங்க, புரிஞ்சுப்பீங்க, வாழ்க்கையை முதல்ல புரிஞ்சுப்பீங்க. சோகமாக இருக்காது, துக்கமாக இருக்காது, கோபம் வராது, பொறுமையாக ஹேண்டில் பண்ணுவீங்க. உங்கள் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும் முதல்ல.
என்னடா அது, என்னாச்சு உங்களுக்கு, என்னமோ தெரியல, ஒரு நாலஞ்சு வாரமாக இவங்களை பார்த்துட்டு இருக்கிறேன், இவங்ககிட்ட நிறைய மாற்றம் இருக்குது, எதுக்கெடுத்தாலும் கோவப்படுறாங்க, கோவமே படாம பொறுமையாக இருக்காங்க, நல்ல நல்ல மனிதராக மாறிவிட்டீர்களேன்னு நம்மள மற்றவங்க சொல்லுவாங்க. இது கோவமாக இருக்கிறவங்களுக்கு. நம்ம நார்மலாக எல்லாருமே நல்ல மனிதர்களாகத்தான் இருக்கிறோம். ஏழு வாரம் தொடர்ந்து பூஜை பண்ணிட்டு உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நல்ல மாற்றங்கள், உங்களுக்கு என்னென்ன நல்ல மாற்றங்கள் இருக்குன்றதை நீங்களே கமெண்டில் நீங்கள் டைப் பண்ணுவீங்க. ஆமாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி நான் ஏழு வாரம் பூஜை பண்ணேன், நான் இந்த மாதிரி எனக்கு வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு, எனக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் போடுங்க. சரிங்களா? நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சூப்பராக மாற ஆரம்பிக்கும். பிப்ரவரி ஒன்றாம் தேதி தைப்பூசம் அன்னைக்கு இந்த வேல் பூஜை ஆரம்பித்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரும். நிச்சயமாக நம்ம வாழ்க்கை சூப்பராக முன்னேற ஆரம்பிச்சிருச்சு ஆரம்பிச்சிருச்சு அவ்வளோதான். சரிங்களா? சூப்பருங்க. நம்ம வாழ்க்கை நம்ம சந்தோஷமாக ஜாலியாக மகிழ்ச்சியாக வாழ்வோம், வெற்றியோடு வாழ்வோம். வாழ்க வளமுடன்.